Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். S B O task September fourth task video தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டாஸ்க் வீடியோவும் என்னோடய சேனலில் அப்லோட் ஆகும், மறக்காமல் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட டுடே டாஸ்க்குள்ளே போய்க்கிங்க. போனதும் ஃபஸ்ட்டு பாருங்கள், step one, step two, step three, step four, step five. அப்புறம் செ டெமோ வீடியோ வந்து ஆல்ரெடி சார் சங்கர் சார் வந்து போட்டிருக்காங்க. என்னோடய வீடியோ பிடிக்கலன்னா அதை கூட போய் செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டெமோ வீடியோ பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸ்டெப் ஒன்று, go to Google Chrome or any website. Step two வந்து search Amazon in. Step three, open Amazon official website. Step four, select one any product. Step five, copy product U R L. இதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சிக்ஸு செவன் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட நேமு, ஸ்டாஃப் ஐடி கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டைட்டிலு அப்புறம் அந்த யூஆர்எல் வந்து நம்ம காப்பி பேஸ்ட் பண்ண போகிறோம். அடுத்தது நீங்கள் என்ன வெப்சைட்டு பண்ண போகிறீங்களோ அதை பண்ண போகிறோம். வாங்க வெப்சைட்டை போய் அங்கே ப்ளஸ் போட்டு நியூ வெப்புன்னு போட்டிருக்கும், அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்களா அங்கே என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா குரோமோ ப்ரௌசரில் தான் போயிட்டு அமேசான் இன்னு சர்ச் பண்ணணுன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன்படி இப்போ நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து அமேசான் இன் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. சர்ச் கொடுத்து உள்ளே போனதும் கொஞ்சம் லோட் ஆகிட்டு இப்போ தான் வந்திருக்கு. வந்ததும் நான் வந்து மொபைல் கொடுத்துக்கிறேன். கீழே பார்த்தீங்களா நிறைய ப்ராடக்ட் இருக்கும். அது கீழே இருந்து மேலே ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்களா ப்ராடக்ட் எல்லாமே காமிக்கும். நான் வந்துட்டு மொபைல் கொடுத்துக்கிறேன். மொபைல் கொடுத்துட்டு உள்ளே வந்து கீழே இருந்து மேலே ரோல் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கீழே பாருங்கள் iQOO Z nine S Pro அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு நான் உள்ளே வந்தேன்னா அதோட ஃபுல் பேஜ் இப்படி தான் காமிக்கும். மேலே வந்தீங்களா பாருங்கள், அந்த ப்ளஸ் ஐக்கான், அதுக்கு அந்தாண்ட த்ரீ டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்களா கீழே இந்தாண்ட ஷேர் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கூட இந்த காப்பி லிங்க் நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ப்ளஸ்ஸுக்கு இந்தாண்ட பார்த்தீங்களா அமேசான் இன்னுன்னு போட்டிருக்கும். அதை டச் பண்ணி கூட உள்ளே போயிட்டு அந்த கீழே வந்தீங்களா ஷேரு இந்தாண்ட பாருங்கள் ரெண்டு பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதை நீங்கள் டச் பண்ணி கூட காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு மேலேருந்து கீழே ரோல்ஸ் பண்ணிட்டு வந்தீங்களா உங்களோட நேமு ஸ்டாஃப் ஐடி காமிக்கும். அங்கே டைட்டில் என்ன கேட்குறாங்கன்னா அமேசான் தானே போட சொன்னாங்க. நீங்கள் கீழே வந்துட்டு டைட்டில் வந்து அமேசான்னு போட்டுக்குங்க. அமேசான்னு டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சூஸ் டைப் வெப்பு கேட்குது. நம்ம வந்து வெப் தான் கொடுத்துருக்கோம். வெப்பு கொடுத்துட்டு கீழே வந்து அந்த யூஆர்எல் கேட்கும். அந்த யூஆர்எலை வந்து நம்ம இப்போ பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்களா your task has been சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, உங்களோட டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ டேஷ்போர்டுக்குள்ளே வந்து மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. இன்னும் மோர் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.